Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈனத்தனமான காரியத்தில் ஈடுபடுவதை விட சிறைச்சாலை மேலென்று அந்த பெண்கள் தங்களுடைய ஆசைக்கு இணங்க அழைத்த போது அந்த ஜினாவை பெரும் பாவத்தை செய்யாமல் சிறை கூடத்திலே நிரபராதியானவர்கள் அடைக்கப்பட்டார்கள். அப்பொழுது அவர்களுடன் இரண்டு வாலிபர்களும் சிறையில் புகுந்தனர். அவ்விரு வாலிபர்களும் விசாரணை கைதிகள். அவ்விருவர்கள் ஒருவன், நான் திராட்சை மது பொழிவதாக நிச்சயமாக கனவு கண்டேன் என்று கூறினான். மற்றவன், நான் என் தலை மீது ரொட்டி சுமப்பதாகவும் அதிலிருந்து பறவைகள் தின்பதாகவும் கனவு கண்டேன் என்று கூறினான். பின் இருவரும், யூசுஃபே, எங்களுக்கு இவற்றின் விளக்கத்தை அறிவிப்பீராக, மெய்யாக நாங்கள் உம்மை ஞானமுள்ள முஹசின்களில் நன்மை செய்பவர்கள் ஒருவராக காணுகிறோம் என்று கூறினார்கள். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் இருவருக்கும் அளிக்கக்கூடிய உணவு உங்களிடம் வந்து சேர்வதற்கு முன்னரும் இக்கனவுகளின் பலனை நீங்கள் இருவரும் அடைவதற்கு முன்னரும் இவற்றின் விளக்கத்தை உங்கள் இருவருக்கும் கூறிவிடுகிறேன். இது என் இறைவன் எனக்கு கற்றுக் கொடுத்த, என் இறைவன் கற்றுக் கொடுத்தவற்றிலிருந்தும் உள்ளவை. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்களும் மறுமையை நிராகரிப்பவருமான சமுதாயத்தாரின் மார்க்கத்தை நான் நிச்சயமாக விட்டுவிட்டேன். சிறையிலும் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கப் போகிறது. அதிலே ஒருவன் தூக்கிலிடப்பட போகிறான், இன்னொருவன் விடுதலையாக போகிறான். இருப்பினும் அவர்கள் அங்கே அவர்கள் எவ்வாறாயினும் அவர்களுக்கு ஏகத்துவம் கிடைக்க வேண்டும், இறைவனுடைய அந்த மன்னிப்பும் அருளும் கிடைத்து அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் அங்கே அவர்களுக்கு மத்தியிலே ஏகத்துவ பிரச்சாரத்தை, ஏக இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதை அவர்கள் இவ்வாறு கூறுகின்றார்கள். யா சாஹிப சிஜின், யா சாஹிப சிஜினி அர்பாபும் முத்தஃபர்ரிகூன கைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார் மா தஅபுதூன மின் தூனிஹி இல்லா அஸ்மாஅன் சம்மைத்துமூஹா அன்தும் வஆபாவுக்கும் மா அன்ஸலல்லாஹு பிஹா மின் சுல்தான் இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ் அமர் அல்லா தஅபுது இல்லா இய்யா ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون. சிறையில் இருக்கும் என் இரு தோழர்களை, வெவ்வேறான பல தெய்வங்கள் இருப்பது நல்லதா, அல்லது யாவரையும் அடக்கி ஆள்கின்ற ஒருவனான அல்லாஹுவா? அவனை என்று நீங்கள் வணங்கி கொண்டிருப்பவை யாவும் நீங்களும் உங்களுடைய மூதாதையரும் வைத்து கொண்ட வெறும் கற்பனை பெயர்களை அன்றி வேறில்லை. அவற்றிற்கு அல்லாஹ் யாதொரு ஆதாரத்தையும் இறக்கி வைக்கவும் இல்லை. அல்லாஹ் ஒருவனுக்கே அன்றி வேறெவருக்கும் அதிகாரம் இல்லை. அவனை அன்றி வேறு எவரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அவன் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். இதுவே நேரான மார்க்கமாகும். ஆனால் மனிதர்கள் பெரும்பாலோர் இதனை அறிந்து கொள்வதில்லை. சிறையில் இருக்கும் என் இரு தோழர்களை, உங்கள் கனவுகளின் பலன்களாவன, உங்களில் ஒருவர் தம் எஜமானனுக்கு திராட்சை மதுவை புகட்டி கொண்டிருப்பார், மற்றவரோ சிலுவையில் அறையப்பட்டு அவர் தலையிலிருந்து பறவைகள் கொத்தி தின்னும். நீங்கள் இருவரும் விளக்கம் கோரிய காரியம் கனவின் பலன் விதிக்கப்பட்டு விட்டது என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாக 12வது அத்தியாயம் 39வது வசனத்திலிருந்து 41வது வசனம் வரையிலும் உள்ள இச்செய்தியை நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரங்கள் பின்பு கிடைத்தது. அவர்கள் கனவுகளுக்குரிய விளக்கத்தை கூறக்கூடிய இறை தூதராக இருந்தார்கள். இறை தூதர்களிலேயே சிறையில் நிரபராதியாக இருக்கக்கூடிய அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டது இறை தூதர்களிலேயே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான். இன்னும் சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, மலஜலம் கழிக்கும் முறை கூட, மலஜலம் கழிக்கும் முறை உட்பட அனைத்தையுமே உங்கள் இறை தூதர் உங்களுக்கு கற்றுத்தருகிறார் போலும் என்று பரிகாசத்துடன் கேட்கப்பட்டது. யூதர்கள் அவ்வாறு கேட்டார்கள், இணை வைப்பாளர்களும் அவ்வாறு கேட்டார்கள். அதற்கு சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆம், உண்மைதான், மலஜலம் கழிக்கும் போது கிப்லாவை முன்னோக்க வேண்டாம் என்றும், மலஜலம் கழித்த பின் வலக்கரத்தால் துப்புரவு செய்ய வேண்டாம் என்றும், மூன்றை விட குறைவான கற்களால் துப்புரவு செய்ய வேண்டாம் என்றும், கெட்டி சாணத்திலோ எலும்பாலோ துப்புரவு செய்ய வேண்டாம் என்றும் எங்களை எங்கள் நபி தடுத்தார்கள் என்று கூறினார்கள். ஆக நாம் உறங்கியதிலிருந்து விழிக்கும் வரை, பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் மார்க்க அடிப்படையிலேயே செய்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உற்ற தோழர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இதை யூதர்களும் இணை வைப்பாளர்களும் பரிகாசமாக கேட்கின்றார்கள். உங்களுடைய தோழர் உங்களுக்கு மலஜலம் கழித்து விட்டு சுத்தம் செய்வதையெல்லாம் சொல்லித் தருகிறாராமே, இதற்கு ஒரு இறை தூதர் தேவையா என்பது போல அவர்கள் கேட்டார்கள். ஆனால் அதற்கும் எல்லாவற்றுக்கும் இறை தூதர் தேவை என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அகிலத்தூரைக்கெல்லாம் அருக்குடையாக அனுப்பி வைத்து நிரூபித்து காட்டினான். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.